அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய நாளில் ஆரம்பித்த காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை, அது தொடர்பான பல்வேறுபட்ட குழப்பங்கள் குறித்து ஏற்கனவே இதற்கு முன்னைய காணொலிகளில் தெளிவாக பேசியிருந்தோம். இந்த பேச்சுவார்த்தையில் யாரெல்லாம் பங்கேற்கப் போகின்றார்கள், இதில் ஹமாஸினுடைய பங்கேற்பு எவ்வாறு இருக்கப் போகின்றது என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பணைய கைதி காசாவில் ஹமாஸினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னணியில் என்ன விடயம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். எனவிருக்கும் ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், காசாவில் சமாதான ஒப்பந்த பேச்சுவார்த்தை, அதாவது போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை. இந்த வார்த்தையை நாங்கள் பல தடவை கேட்டிருக்கின்றோம். போர் நிறுத்தம், காசாவில் அமைதி ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதே ஒழிய 6 மாத காலமாக போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் எதையும் அங்கே காண முடியவில்லை என்பதுதான் கவலையான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதை தவிர்ப்பதற்காக இராணுவ ரீதியிலான அழுத்தங்கள் ஒருபுறம், மத்திய தரை கடல் வரை தன்னுடைய கப்பல்கள் விமானங்களை நிறுத்தி இருக்கின்றமை, அனைத்து அமெரிக்காவின் உடைய ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு நகர்த்தி இருக்கின்றமை என பல அச்சுறுத்தல்களை மேற்கொண்டு வந்த அமெரிக்கா இதனையெல்லாம் கடந்தும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்கிவிடுவார்கள் என்ற அச்சத்தில் ஒரு ராயதந்திர பொறிமுறையையும் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ராயதந்திர பொறிமுறைதான் காசாவில் சமாதான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஈரான் இஸ்ரேலை தாக்க மாட்டார்கள் என்ற ஒரு வாக்குறுதியை ஈரானிடமிருந்து தாங்கள் பெற்றிருப்பதாக ராயதந்திர வட்டாரங்கள் மூலம் அமெரிக்கா தெரிவித்துள்ள சூழ்நிலையில்தான் அவசர அவசரமாக இஸ்ரேலிய தரப்பை சமாதான ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா வரவழைத்திருக்கின்றார்கள். இன்றைய நாளில் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. இதில் அமெரிக்காவினுடைய உயர்மட்ட பிரதிநிதிகள், கத்தாரினுடைய பிரதிநிதிகள், எகிப்தினுடைய பிரதிநிதிகள், இஸ்ரேலினுடைய உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள், பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான விடயங்கள் தோகாவில் ஆரம்பமாக இருக்கின்றது என ராய்டர்ஸும் அல் ஜசீராவும் அமெரிக்கா பத்திரிகைகளும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். கத்தார், எகிப்து, இஸ்ரேல் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார்கள் என்ற செய்தியை வெளியிட்டவர்கள் ஹமாஸ் அமைப்பின் சார்பில் யாரும் பங்கேற்றார்களா இல்லையா, அல்லது இந்த பேச்சுவார்த்தையில் ஹமாஸினுடைய கருத்து என்ன என்பது குறித்த தகவல்களை வெளியிடவில்லை. தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும்போது ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் குறித்து தாங்கள் தெரிவிப்போம் என அல் ஜசீராவும் ராய்டர்ஸும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா தரப்பில் காசா பேச்சுவார்த்தையில் நம்பிக்கையான ஒரு ஆரம்பத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டதாக இன்னும் தெரியவில்லை. எங்களுடைய உயர்மட்ட அதிகாரிகளை உள்ளடக்கிய குழு காசாவில் நம்பிக்கை அளிக்கும் விதமாக பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய செய்தி தொடர்பாளர் அமெரிக்காவுடைய ஜான் கிர்பி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சிஐனுடைய இயக்குனர் வில்லியம்ஸ் பாரன்ஸ் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோஹாவில் தொடங்கப்பட்டது என்பதை அவரும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். மொசாட்டினுடைய தலைவரும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விடயம். போரை நடத்தி கொண்டிருப்பவர்கள் இரண்டு தரப்பினர். ஒன்று பாலஸ்தீனர்களுக்காக அங்கே கமாஸ் இயக்கத்தினர், மறுபடி அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பதற்காக இஸ்ரேல் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய கூட்டாளி அமெரிக்கர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மத்தியஸ்தம் வைக்க வந்த கத்தாரும் எகிப்தும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் கலந்து கொள்ளாமல் ஒரு பேச்சுவார்த்தையா? அந்த பேச்சுவார்த்தையில் ஏதாவது முடிவுகளை எட்ட முடியுமா? அல்லது ஹமாஸ் தரப்பில் ஏதாவது பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இருக்கின்றார்களா? ஏதாவது இரண்டாம் நிலை தலைவர்களாவது கலந்து கொண்டிருக்கின்றார்களா என்ற விடயங்களை அமெரிக்காவும் வெளியிடவில்லை, கத்தாரும் வெளியிடவில்லை, எகிப்தும் வெளியிடவில்லை, இஸ்ரேலிய ஊடகங்களும் வெளியிடவில்லை. ஆனால் பேச்சுவார்த்தை ஆரம்பமாகிவிட்டது, நம்பிக்கை அளிக்கின்றது, சமாதான ஒப்பந்தம் வந்துவிடும் என வழக்கமான தன்னுடைய வாய்வீச்சை அமெரிக்கா தற்பொழுது வெளியிட தொடங்கி இருக்கின்றார்கள். இது தொடர்ச்சியாக இந்த ஜோ பிடன் அரசாங்கம் 10 முறைக்கு மேல் பேச்சுவார்த்தைகள் நம்பிக்கை அளிக்கின்றது, விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படும் என்று சொன்னார்கள். இது வெறும் சொல்லிலும் அறிக்கையிலும் ஊடகங்களிலும் செய்தியிலும் தான் இருக்கின்றது ஒழிய காசாவின் நிலைமை இன்னும் மோசமடைந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்றும் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மிகப்பெரிய உயிரிழப்புகளை பாலஸ்தீன பொதுமக்கள் சந்தித்திருக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் ஏதாவது ஒரு சதவீதமாவது இந்த பேச்சுவார்த்தை வெற்றியளித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவை விட்டு அகன்று விடுவார்களா? அங்கு பாலஸ்தீன மக்கள் தினமும் இரத்தமும் சதையுமாக இடிந்து போன தங்கள் வீடுகளையும் தெருக்களில் இருக்கக்கூடிய உயிரற்ற உடலங்களையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா என்ற ஏக்கம் தான் எங்களுக்கும் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வேளை அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து இஸ்ரேலை பணிய வைத்து இந்த பேச்சுவார்த்தையில் பாலஸ்தீனர்களின் கோரிக்கை, அதாவது கமாஸின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அமைதி ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருந்தாலும் அமெரிக்கா இஸ்ரேல் இதை இதய சுத்தியோடு செய்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்விதான். இந்த நிலையில் டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற இடங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த பேச்சுவார்த்தைகளை சரியான முறையில் செய்து உடனடியாக பணைய கைதிகளின் விடுதலைக்கு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுடைய உறவினர்கள் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். அவர்களும் 10 மாதங்களாக ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துங்கள், எங்களுடைய உறவினர்களை மீட்டு தாருங்கள் என்பது அந்த இஸ்ரேலிய மக்களினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆனால் நெதன்யாகு, சிமோரிச், பென்கவிர் போன்ற மனித மிருகங்கள் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக பாலஸ்தீன மக்களை ஒருபுறம் கொன்று வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறத்தில் அந்த பணைய கைதிகளினுடைய விடுதலை தொடர்பில் கூட அசம்பந்தமாக அக்கறையற்று இருக்கின்றார்கள் என்பது இவர்களுடைய நடவடிக்கையில் திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே பணைய கைதிகள் இந்த பேச்சுவார்த்தையிலாவது ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ளுங்கள், உடனடியாக சமாதானத்தை ஏற்படுத்துங்கள், எங்களுடைய உறவுகளை வீட்டுக்கு கூட்டி வாருங்கள் என்ற கோரிக்கை இஸ்ரேல் முழுவதும் மிக பெரும் போராட்டமாக இன்று கத்தாரில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்த நாளில் இடம்பெற்றிருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம். இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் கமாஸின் பிடியில் இருந்தபோது கமாஸ் இயக்க உறுப்பினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். 2 பணைய கைதிகள் காயப்படுத்தப்பட்டார்கள் என்ற செய்தி நேற்று முன்தினம் வெளியாக இருந்தது. அந்த செய்திகள் பல கேள்விகளை எழுப்பியிருந்தது. ஹமாஸ் அமைப்பு தொடர்பில் பலர் இதற்கு குற்றம் சுமத்தியும் பல பதிவுகளை வெளியிட்டிருந்தார்கள். எப்படி இருந்தாலும் பணைய கைதிகளாக இருப்பவர்களை சுட்டுக் கொள்வது சரியானதா என்ற கேள்வி பலரிடம் எழுந்தபோது இன்று அந்த சம்பவம் தொடர்பாக ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா மிகப்பெரிய ஒரு விளக்கத்தையும் என்ன நடைபெற்றது என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஹமாஸ் இயக்கத்தின் உடைய பிடியில் பணைய கைதிகள் இருக்கின்ற போது பணைய கைதிகள் ஒரு தொகுதி பணைய கைதிகளுக்கு காவலாளிகளாக நியமிக்கப்பட்ட ஹமாஸ் உறுப்பினரினுடைய குழந்தைகள், 3 வயது குழந்தை ஒன்றும் பெண் குழந்தையும் 5 வயது ஆண் குழந்தை ஒன்றும் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி கிடைத்தவுடன் அவர் ஆவேசமடைந்து கோபமாக இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவரை சுட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் இது எங்களுடைய நெறிமுறைக்கும் எங்களுடைய மத விதிமுறைகளுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இருந்தபோதிலும் கைதிகளை கையாள்வதில் இந்த நடைமுறை எமக்கு கவலை அளிப்பதுடன் அவர் தொடர்பில் தீவிர விசாரணைகளுக்கும் நாங்கள் உத்தரவிட்டிருக்கின்றோம். மீண்டும் ஒரு நாளில் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு இவர்கள் தொடர்பான அறிவுறுத்தல்களை கடுமையாக்குவோம் என்று அபு உபைதா ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயம். அங்கு காவல் காத்து கொண்டு பணைய கைதிகளுக்காக இருக்கின்றார் ஒருவர். அவருடைய குழந்தைகள், சிறிய குழந்தைகள் அவருடைய வீட்டில் கொல்லப்படுகின்றார்கள் என்பது அந்த இயக்கத்தினுடைய உறுப்பினருக்கு வருகின்றது. அவரும் ஒரு இயக்கத்தினுடைய போராளியாக இருந்தாலும் சராசரி மனிதர்தான். அங்கு அவருடைய பச்சை குழந்தைகள் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி இருந்ததும் அவருக்கு ஒரு கோபம். நாங்கள் இவர்களை பணைய கைதிகளை பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம் சமாதான உடன்படிக்கைக்காக, ஆனால் எங்களுடைய குழந்தைகளை இவர்கள் கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற ஆவேசத்தில் ஒருவரை சுட்டு கொண்டிருக்கின்றார். இது சரியா பிழையா என்பது நிச்சயமாக எங்களால் கணிப்பிட முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த படுகொலைகளால், இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த கொடூரமான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளால் பாலஸ்தீனர்கள் மட்டுமல்ல இஸ்ரேலியர்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த சண்டையை நிறுத்துவதற்கு பாலஸ்தீனர்கள் மட்டுமல்ல இஸ்ரேலியர்களும் ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய நாட்டில் கிளர்ந்தெழுந்தால் மட்டுமே இந்த அரசியலுக்காக யுத்தம் நடத்தக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே கமாஸின் உடைய அந்த காவலாளி செய்தது தவறு என்று கமாஸ் இயக்கம் கூறியிருக்கின்றார்கள். அவர் இந்த நிலையில் என்ன செய்ய முடியும் என்பதும் எங்களுடைய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஹமாசுடன் காசா போர் நிறுத்தம், பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் தற்பொழுது கையெழுத்திடவில்லை என்றால் இனி ஒருபோதும் அதற்கான சந்தர்ப்பம் ஏற்படாது என மத்திய கிழக்குக்கான அமெரிக்க சிறப்பு தூதுவர் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பெய்ரூட்டுக்கு விஜயம் செய்திருக்கக்கூடிய அமோஸ் கோச்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு விவகாரங்களை கையாளக்கூடிய அமெரிக்காவின் மிக பெரிய ஒரு முக்கியஸ்தர் ஆரம்பத்திலேயே அவர் கூறினார், கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய சண்டை வரப்போகின்றது. அந்த சண்டை காசாவில் நடைபெறக்கூடிய யுத்தத்தை விட மிக கொடூரமான ஒரு யுத்தமாக இருக்கும். எனவே இஸ்ரேல் தரப்பினரும் தாக்குதலை குறைத்துக் கொள்ள வேண்டும், கிஸ்புல்லாவும் தாக்குதலை குறைத்துக் கொள்ள வேண்டும் என வடக்கு இஸ்ரேலின் எல்லையில் அவ்வப்போது ஏவுகணை தாக்குதல்கள் மாறி மாறி நடக்கும் போதே மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருந்த ஒருவர் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் பல தடவைகள் பயணம் செய்தவர். ஆனால் அவருடைய ராயதந்திர முயற்சிகள் தோல்வியடைந்த பின்னர் கோச்டீன் உடைய நடவடிக்கைகளை மீறி அங்கு ஒரு மிகப்பெரிய யுத்த சூழல் ஏற்பட்டுவிட்டது. இந்த நிலையில் அவர் மீண்டும் குறிப்பிடுகின்றார், லெபனான் பிரதமர் நஜீப் மிகாட்டியை நான் சந்தித்தேன். அவர் மிகவும் கவலையுடன் இஸ்ரேல் இந்த நடவடிக்கைகளை நிறுத்தாவிட்டால் இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கப் போகும் மிகப்பெரிய பேரழிவை தடுக்க முடியாது, இதில் லெபனானியர்களும் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இருந்தாலும் பாலஸ்தீன மக்கள் தினமும் படுகொலை செய்யப்படும் போது இங்கே இருக்கிற லெபனானிய சகோதரர்கள் அவர்களுடைய உறவினர்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள் என்பதை அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். லெபனானுடைய பிரதமரை சந்தித்த பின்னர் அவர் குறிப்பிடுகின்றார், கமாசுடன் காசாவில் போர் நிறுத்த பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் இப்போது கச்சாத்திடவில்லை என்றால் இதற்குரிய நேரம் எப்போதுமே கிடைக்காது, இனி யுத்தம்தான் என்பதை அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். இதில் இஸ்ரேல் எவ்வாறான முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய போரில் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலியர்களையும் சர்வதேசத்தையும் தவறாக வழிநடத்துகின்றார் என இஸ்ரேலினுடைய முன்னாள் இராணுவ அதிகாரி குறிப்பிட்டிருப்பதுடன், காசாவில் கமாஸை ஒருபோதும் முற்றாக தோற்கடிக்க முடியாது, அதை 10 மாத காலத்தில் நாங்கள் பார்த்து விட்டோம். ஆனால் இஸ்ரேல் உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது. இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகள் கூட இஸ்ரேலை தனிமைப்படுத்தி அவர்கள் விலகி கொண்டு விட்டார்கள். முழுக்க முழுக்க இஸ்ரேலை தனிமைப்படுத்தக்கூடிய, இஸ்ரேலை அழிவுக்குட்படுத்தக்கூடிய விதத்தில் நெதன்யாகு இந்த நாட்டை வழிநடத்தி செல்கின்றார். இது கமாஸை ஒழிப்பது என்பதற்கு அப்பால் இஸ்ரேலை மிகப்பெரிய ஒரு அழிவு பாதையில் கொண்டு சென்றுவிடும் என குறிப்பிட்டவர் வேறு யாருமில்லை, இஸ்ரேலினுடைய முன்னாள் இராணுவ தளபதி. இன்று காலைய செய்தி குறிப்பில் குறிப்பிட்டோம், கமாஸை சித்தாந்த ரீதியாக வெற்றி கொள்வது என்பது முடியாத விடயம் என நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை அமெரிக்காவினுடைய ஆய்வாளர்களை மேற்கொள்ளாட்டி செய்திகள் வெளியிட்ட நிலையில் இஸ்ரேல் இராணுவ தளபதியினுடைய இந்த கருத்துக்கள் தற்போது வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து கிஸ்புல்லாக்கள் தொடர்ச்சியாக வடக்கு இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ட்ரோன்கள், சைரன்கள் கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை கிஸ்புல்லா நடத்திய சூழ்நிலையில் அங்கு பல இடங்களில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலான சைரன் ஒலிக்கப்படப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இன்றைய தினம் 50க்கும் மேற்பட்ட ராக்கெட் ஏவுகணைகளை கொண்டு பல பகுதிகளை கிஸ்புல்லா தாக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.